இயேசுவின் ரத்தம் ஜெயம். Praise the Lord, my dear brothers and sisters. இந்த நாள்லையும் ஆவியானவர் உணர்த்தின காரியம், நாம் கிறிஸ்துவின் நிருபங்களா? ஆவியானவர் உணர்த்தின வசனம் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபம் அதிகாரம் 3 வசனம் 3. ஏனெனில் நீங்கள் எங்கள் ஊழியத்தினால் உண்டாகிய கிறிஸ்துவின் நிருபங்களா இருக்கிறீர்கள் என்று வெளியரங்கமாயிருக்கிறது. அது மையினால் அல்ல, ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியினாலும் கற்பலகைகளில் அல்ல, இருதயங்களாகிய சதையான பலகைகளிலேயும் எழுதப்பட்டிருக்கிறது. For as much as ye are manifestly declared to be the epistles of Christ ministered by us, written not with ink, but with the Spirit of the living God, not in the tables of stone, but in fleshy tables of heart. 2 Corinthians chapter 3 verse 3. எனக்கன்பானவர்களே, இந்த இடத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நீங்கள் எங்களுடைய ஊழியத்தினால கிறிஸ்துவினுடைய நிருபங்களா இருக்கிறீர்கள். அவர் மறுபடியும் குறிப்பிடுகிறார், நீங்க ஏதோ கற்பலகையில் எழுதின எழுத்தை போல அல்லாமல் சதைகளிலே இருதயமாகிய சதையாகிய அந்த பலகையில் ஆவியினாலே எழுதப்பட்டும் இருக்கிறீர்கள் அப்படின்னு இந்த இடத்திலே குறிப்பிடுகிறார். நாம் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம், ஆனால் கிறிஸ்துவினுடைய நிருபங்களா இருக்கிறோமா? நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அதாவது இந்த இடத்துல பவுல் ரெண்டு காரியங்களை ஒப்பிட்டு பேசுகிறார். இந்த நிருபத்தை நம்ம ஃபுல்லா, அந்த அதிகாரத்தை நம்ம ஃபுல்லா வாசித்தோம் அப்படின்னா, அவர் பழைய உடன்படிக்கையையும் புது உடன்படிக்கையையும், பழைய பிரமாணத்தையும் புதிய பிரமாணத்தையும் அவர் ஒரு ஒப்பிட்டு பேசுறாரு. பழைய பிரமாணத்தில் என்ன நடந்தது, அது கற்பலகைகளில் மையினாலே எழுதப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. புதிய உடன்படிக்கை அவர் அந்த இடத்துல தெளிவாக எழுதுகிறார். இது எங்க எழுதப்பட்டுள்ளது? நம்ம இருதயத்தில் சதையாகிய பலகையிலே அது எழுதப்பட்டுள்ளது. எதை வைத்து தேவன் எழுதியிருக்கிறார் அப்படின்னா, ஆவியை கொண்டு எழுதியிருக்கிறார். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், ஆவியானவராலே நாம் முத்திரை போடப்பட்டு இருக்கிறோம். அப்படின்னா நம்ம கேட்கணும், முந்தின உடன்படிக்கைக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு நம்ம பார்த்தா, அவர் அதுல தெளிவாக சொல்லுகிறார், முந்திய உடன்படிக்கையில் எழுதப்பட்ட எழுத்தானது ஆட்களை கொள்ளுகிறதா இருக்கிறது, ஆனால் புதிய உடன்படிக்கையில் ஆவியினாலே எழுதப்பட்ட காரியம் மனிதர்களை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். மோசே மூலமாக பழைய உடன்படிக்கை பெறப்பட்டது. அதுல என்ன இருக்கு அப்படின்னா, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல். அதாவது ஒருவன் உனக்கு தீங்கு செய்தால் அதை அப்படியே பதிலுக்கு நீ செஞ்சிடணும்.
அதாவது யாரெல்லாம் உனக்கு பகைவரோ அவர்களை நீ அழிக்க வேண்டும், அல்லது உனக்கு தப்பு செஞ்சவங்களுக்கு நீ தண்டனை கொடுக்கணும். இதுதான் பழைய உடன்படிக்கை. இங்கே இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு தரப்பட்ட புதிய உடன்படிக்கை நமக்கு என்ன சொல்லுகிறது? அது ஆவியானவராலே தரப்பட்டதா இருக்கிறது. அது நமக்கு கற்பிக்கிற காரியம், உன்னுடைய பகைவரை நீ ஆசீர்வதிக்கணும், உன் சத்துருவை நீ சிநேகிக்கணும். யாராவது உன்னை நிந்திக்கிறார்கள், உன்னை அவமானப்படுத்துகிறார்கள்னா அவர்களுக்காக ஜெபம் பண்ணணும் அப்படின்னு இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு இந்த உடன்படிக்கை தரப்பட்டுள்ளது. எனக்கு அன்பானவர்களே, அவர் தெளிவாக குறிப்பிடுகிறார், அது மரணத்திற்கு ஏதுவான அந்த ஊழியம், அதுவே அவ்வளவு மகிமையா இருந்தது அப்படின்னு மோசேயை குறித்து எழுதுகிறார். நம்ம யோசிக்கணும், அதாவது அந்த உடன்படிக்கையை நாம் பின்பற்றினால் யாரையாவது இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாய் இரட்சிப்புக்குள்ளாய் நடத்த முடியுமா? முடியாது. ஏன் அப்படின்னா, ஒருவன் என்னை அடிக்கும் போது நான் பதிலுக்கு அடிச்சிடறேன் அப்படின்னா அந்த இடத்துல முடிஞ்சு போயிரும். ஆனால் இயேசு கிறிஸ்து தந்த இந்த புதிய உடன்படிக்கையின் மூலமாக என்னை ஒருவன் அடிக்கும் போது நான் என் பக்கத்துல நியாயமே இருந்தாலும் நான் பதிலுக்கு அடிக்காம அவனை பார்த்து நான் சிரிக்கிறேன், அவனை மன்னிக்கிறேன் அப்படின்னா அந்த இடத்தில் அவனையும் சரி பார்க்கிறவர்களையும் சரி அது ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும். இதன் மூலமாக நாம் மற்றவர்களை அவர்களுடைய ஆவியை உயிர்ப்பிக்க வைக்க முடியும். இதைத்தான் இந்த இடத்துல தெளிவாக குறிப்பிடுகிறார். எழுத்து கொல்லுகிறதா இருக்கிறது, ஆனால் ஆவியோ உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. நாம் எப்படி நடக்கிறோம் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். இன்னைக்கு பிறர் நம்மை பத்தி ஏதாவது சொல்லும் போதுல நம்ம தாங்க முடிகிறதா? பிறர் எனக்கு அநீதியா ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சா அவங்களுக்காகவும் என்னால ஜெபம் பண்ண முடியுதா? எங்கேயோ கிறிஸ்தவர்கள் துன்பப்படுத்தப்பட்டால், துன்புறுத்தப்பட்டால் துன்புறுத்துகிறவர்களை தேவன் தண்டிக்கணும்னு விரும்புறோமா? அல்லது அவர்கள் மனம் திரும்பி தேவனை ஏற்றுக்கொள்ளணும்னு ஜெபம் பண்றோமா? நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். எனக்கு அன்பானவர்களே, அவர் சொல்லுகிறாரு, நீங்கள் கிறிஸ்துவுடைய நிருபங்களா இருக்கிறீர்கள் அப்படின்னு. நம்ம எத்தனை பேர் அப்படி இருக்கோம்? தேவனுக்குரிய காரியத்தை என் வாயினால சொல்றதை பார்க்கிலும், தேவனுடைய அன்பை நான் சுவிசேஷத்திலிருந்து எடுத்து பேசுறதை விடவும் என் வாழ்க்கையில் அதை நான் வெளிப்படுத்தும் போது என்னை பார்க்கிறவர்கள் என்னுடைய செயல்களிலிருந்து கிறிஸ்துவினுடைய அன்பை உணர்ந்து கொள்ளுவார்கள். நம்ம எப்போ அப்படி ஒரு சாட்சியான வாழ்க்கை வாழ்கிறோமோ அப்போது தேவனை குறித்து அறிவிக்கிற நிருபங்களாய் இருப்போம். அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம்.
ஆவியானவர், நீர் எங்களோட இருக்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீர் எங்களை அழைத்திருக்கிறீர் தகப்பனே, உமது பிள்ளைகளாய் அழைத்திருக்கிறீர். அன்பினாலே எங்களது இருதயங்களை ஆவியினாலும் நிறைத்திருக்கிறீர் அப்பா. அப்பா, நாங்க ஆவிக்கேற்ற பிரகாரமா எங்க வாழ்க்கையில நடக்க ஆவியானவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. எந்த விதத்திலும் எங்களுடைய மாம்சம் வெளியில வரக்கூடாது. ஒவ்வொருவரையும் கிறிஸ்துவனுடைய அன்பினாலே நாங்கள் பார்க்க, ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்ய, அவர்களை தாங்க, அவர்களுக்காக ஜெபிக்க ஆவியானவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எங்க பலவீனத்தை எல்லாவற்றையும் நீங்கள் பலமாய் மாற்றுங்க. ஆவியானவரே, பிறர்களை மன்னிக்க, அவர்களை ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு கற்றுத்தாங்க. முற்றிலுமா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.